அவையில் உள்ள அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். Kizhambur அவரிடம் சென்ற முறை பரணியும் கங்கையும் என்ற தலைப்பிலே கடந்த மாதம் பேசிய முதல் பாகத்தில் பல தகவல்களை சொல்லிக் கொண்டிருந்தார். கீழே இறங்கியதுடன் நான் ஒரு 10-15 கேள்வி கேட்டேன். சார், இதை பற்றி பேசவே இல்லையே,
அது ஆப்ஷன்.
இதை பற்றி பேசலையே, அதை பற்றி பேசலையேன்னு சொல்லி மாற்றி மாற்றி நான் கேட்டதை பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணார், கேட்டோன்னா என்ன பண்ணார், பேசாம அடுத்த இதை கேள்வி பதிலாகவே வச்சுக்கலாம், என்னென்ன கேள்வி இருக்கோ அதை டிஸ்கஸ் பண்ணிடுவோம், நம்ம அதையே சொல்லுவோம் அப்படின்னு சொன்னார். அதுக்காக முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சாருக்கு. கங்கை நதியோட மிகப்பெரிய எழுச்சியை பற்றி பேராசிரியர் ரகுநாதன் சார் ரொம்ப அருமையான தலைமை உரையாற்றினார். இன்ஃபேக்ட் அதிலிருந்து நிறைய கேள்விகளை நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்தார். அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதையுமே நம்ம பாரதியை தொட்டு ஆரம்பித்தால் அது வெற்றியாக முடியும். மகாகவி பாரதியார் கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரியின் வெற்றிலைக்கு மாறிக்கொள்வோம் என்று ஒரு செய்தியை தன்னுடைய கவிதையிலே கொடுத்திருக்கிறார். இதுல ஒரு நேஷனல் இன்டகிரேஷன் என்பது தெரிகிறது என்றாலும் இதுக்குள்ள ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் ஒன்று உள்ளே இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. Kizhambur பொருளாதாரம் பற்றி பேசினாக்க மணிக்கணக்கில் பேசுவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எப்பவுமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆகவே இந்த வரிகளிலிருந்தே நம்ம ஆரம்பிப்போம். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறிக்கொள்வோம். இதை பொருளாதார ரீதியாக எப்படி அப்ரோச் பண்றீங்க, எப்படி பார்க்குறீங்க? வணக்கம் Kizhambur சார், நீங்க ஆரம்பிங்க.
வணக்கம் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மறுபடியும் பொருளாதார ரீதியாக உள்ள சிந்தனைகளை பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரையில் அந்த காலத்து மனிதர்கள் விவசாயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் எதையுமே அவர்களுடைய இயல்பு என்பது இருந்தது. இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. பாரத தேசத்துல பொதுவா நீங்க எடுத்துனீர்கள் என்றால் அரிசி உணவு சாப்பிடுகிறவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் கோதுமை சாப்பிடுகிறவர்கள் தான் அதிகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அரசாங்கத்தினுடைய இண்டெக்ஸை நீங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா அரிசி விளைவது என்பது இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும், கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலும் அரிசி விளையக்கூடிய ஒரு, அது நெல் விளையக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கிறது. ஆனா கங்கை சமவெளியில சார் கேட்ட கேள்வியில இந்த கங்கை புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் சொல்றான்னா அவன் கங்கையும் தமிழ்நாட்டையும் மகாகவி பாரதி இணைக்கிறான் என்று பொருள். கங்கை கரை ஓரத்துல கிட்டத்தட்ட 40% இந்தியாவில் தயாராகக்கூடிய கோதுமை என்பது 40% கங்கை சமவெளியில தான் உற்பத்தி ஆகிறது. ஸோ கங்கை சமவெளி செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பொருளாதார ரீதியாக வளமடைய வேண்டும் என்று சொன்னால், அங்க கோதுமை உற்பத்தி சரியாக இருந்தால்தான் அந்த இடம் காசி தேசத்திலிருந்து ஆரம்பிச்சு, மத்திய பிரதேசத்திலிருந்து ஆரம்பிச்சு, பீகார்ல ஆரம்பிச்சு, இந்த கங்கை சமவெளி ஏரியா முழுசும், ஓபி முழுசும் அந்த இடத்துல கோதுமையினுடைய விளைச்சல் அதிகமாக இருந்தால்தான் அங்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் வந்து சுபிட்சமாக இருக்கிறதுக்கான முடியும். ஆகவே அந்த மக்கள் அந்த காலத்துல, அதனால்தான் கோதுமையை நம்ம ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் மகாகவி பாரதி அதை ஏன் தொட்டான்னா, அந்த காலத்துல அவர் வாழ்ந்த காலகட்டத்துல பண்டமாற்று முறையை பற்றியெல்லாம் பாரதியை வந்து வெறும் கற்பனை கவிஞர் என்று நம்ம நினைக்கக்கூடாது. அவன் ஒரு ஆள் தான் அந்த காலத்திலே பத்திரிகையாளராக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பற்றியெல்லாம் விமர்சனம் செய்தவன். அந்த அரசாங்கங்கள்லாம் அந்த ஜார்ஜ் மன்னனுடைய வீழ்ச்சியை பற்றியெல்லாம் பேசியவன். பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் போடப்பட்ட பட்ஜெட்டை பற்றியெல்லாம் இங்க வந்து விமர்சனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமே தோன்றியது பாரதிக்கு தான். நம்ம பாரதியை பற்றி பேசும்பொழுது வெறும் பாரதியாருடைய கவிதைகளை பற்றி பேசுகிறோம், அல்லது சின்ன சங்கரன் கதை போன்ற கதைகளை பற்றி பேசுகிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பாரதியை நம்ம பார்க்கணும்னா பாரதி மாதிரி ஒரு பொருளாதார சிந்தனையாளன் கிடையாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா எல்லா பட்ஜெட்டை பற்றியும் பாரதி பேசியிருக்கான். நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் கூட அதை சொன்னேன். எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி கார்பரேஷன்ல வந்து ஒரு காலகட்டத்தில் பாரதி அந்த இடத்தை போய் பார்த்த பொழுது அவனுடைய பத்திரிகையில எழுதுகிறான், இந்தியா பத்திரிகையில எழுதுகிறான், இங்க இருக்கக்கூடிய கார்பரேஷன் செய்ய வேண்டிய வேலை என்ன என்று கேட்டால், இவங்க மக்கள்கிட்ட வரி வசூல் செய்கிறார்கள். இந்த வரி வசூல் செய்கின்றவர்கள் இதை ஒழுங்காக செலவு செய்கிறார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒழுங்காக செலவு செய்கிறார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு குடி தண்ணீரும் அங்கே இருக்கக்கூடிய சுகாதாரமும் ரொம்ப முக்கியம். ஆகவே சுகாதாரத்தை மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும், குடி தண்ணீரில் மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும் என்று எழுதியவன் பாரதி. ஆகவே அவன்கிட்ட ஒரு பொருளாதார சிந்தனை ஆரம்பத்திலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு குளோபல் லெவல் சிந்திக்கிறான் என்று சொன்னால் அது பாரதியால் முடியும். அதனுடைய சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் அவன் இந்த கோதுமையையும் வெற்றிலையையும் அவன் ரெண்டையும் கம்பேர் பண்ணி அவன் சொன்னதற்கான காரணம் என்று நான் நினைக்கிறேன். இதை இன்றைய காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா 33% வந்து உத்தரப்பிரதேசத்துல கோதுமை விளைகிறது இன்றைய ஒரு காலகட்டத்தில்.
17% வந்து மத்திய பிரதேசத்துல கங்கை சமவெளியில 17%, 16% வந்து பஞ்சாப்ல விளைகிறது. ஆக இந்த கங்கை பெல்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சில சில நதிகள் வந்து துணை நதிகளை பஞ்சாப் வந்து நம்ம கங்கையோட சேர்க்க முடியாது. ஆனால் மொத்தமாக கங்கை பிரதேசத்தை முழுசு நம்ம எடுத்து பார்த்தோமே ஆனால் கிட்டத்தட்ட 50% கோதுமை உற்பத்தி என்பது இன்னைக்குமே கூட கங்கை சமவெளியிலிருந்து தான் நமக்கு வந்து கிடைக்கிறது. ஆகவே இந்த கோதுமை என்பது ரொம்ப முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் அந்த கோதுமையை நாம தான் அதிக அளவுல ஏற்றுமதி செய்கிறோம். அமெரிக்காவுக்கு அடுத்தாப்புல பெரிய அளவுல நாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்பது கோதுமை. அது கிட்டத்தட்ட 50 லட்சம் கோடி ரூபாய் நம்மளுடைய கோதுமையினுடைய ஏற்றுமதியானது கடந்த காலங்களில் ஒரே வருஷத்துல இருந்திருக்கிறது என்பதையும் நம்ம அறிகிறோம். இப்போ இந்த வார் வந்த காலத்தினால, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்த காலத்தினால சில நேரங்களில் நம்மளுடைய ஏற்றுமதிகள் சில கொள்கைகள் மாறுபட்டு இப்படி பண்ணலாம், சில நேரங்களில் சில மாசங்கள்ல வந்து ஏற்றுமதி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சில கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலுமே கூட உலக அளவுல கோதுமை உற்பத்தியிலையும் கோதுமையினுடைய ஏற்றுமதியிலையும் சிறந்து இருக்கக்கூடிய நாடு நம்மளுடைய நாடு. அந்த சிந்தனையில தான் அன்னைக்கே பாரதி வெற்றிலையையும் கோதுமையையும் இணைத்திருப்பான் என்று நான் நம்புகிறேன்.